அனைவருக்கும் வணக்கம். எப்படி இருக்கீங்க? நேற்று பாரிசாலன் பற்றி ஒரு வீடியோ பண்ணியிருக்கேன். அதாவது இங்கிலாந்தில் நடக்கிற பிரச்சனையை பற்றி பேசியிருக்கேன். அவர் பேசினதுக்கு மறுத்து பேசியிருக்கேன். அதுக்கு எனக்கு வந்து ஒருத்தர் கமெண்ட் எழுதியிருக்கிறாரு, Pari is correct, you are wrong. அந்த கமெண்ட் எழுதினவருக்கு ஒரு பதில் சொல்லலான்னு இருக்கேன். தயவு செஞ்சு வீடியோ முழுசாக பாருங்கள். வீடியோ கொஞ்சம் பெருசாக வாய்ப்பு இருக்குது. ஏன்னா முதல்ல பாரிசாலன் பேசுகிறது வந்து என்னென்னா, ஒரு நாடு விட்டு இன்னொரு நாடு போகக்கூடாது, அதே நாட்டில் இருக்கணும். அப்படியே நீங்கள் வேறு நாட்டுக்கு வேலைக்கு போனாலும் உங்களுக்கு வாக்குரிமை கொடுக்கக்கூடாது. இந்த பிரச்சனையை நான் சொல்கிறேன் கேளுங்க. பாரிசாலனுடைய சொந்த ஊர் திண்டுக்கல் மாவட்டத்தில் இருக்க தருமப்பட்டி. நானும் திண்டுக்கல் மாவட்டம் தான். அந்த தருமத்துப்பட்டியில் ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடியே, அவங்க அப்பா வந்து ஆசிரியர், 20 வருஷத்துக்கு முன்னாடியே நிறைய கவர்மெண்ட் ஸ்கூல் இருக்குது, அரசு உதவி பெறும் பள்ளிகள் இருக்குது. அடுத்து என்ன சொல்லுவாங்க, மெட்ரிகுலேஷன் ஸ்கூல்ஸ் வந்தது. இவ்வளோ ஸ்கூல் திண்டுக்கல்ல இருக்குது. தருமத்துப்பட்டியிலேருந்து பஸ்ஸு திண்டுக்கல் போகுது, அரை மணி நேரத்தில் போகும். ஆனால் ஏன் அவங்க அப்பா பொள்ளாச்சிக்கு வேலைக்கு போனார்? இப்போ இவங்க சொல்கிறது படி பார்த்தா ஒரு மாநிலத்துக்காரங்க இன்னொரு மாநிலத்தில் வேலை செய்யக்கூடாதுன்னா ஒரு மாவட்டத்திலேருந்து இன்னொரு மாவட்டத்துக்கும் வேலை செய்ய போகக்கூடாது. அதான் நியாயமான பேச்சு. நீங்கள் தருமத்துப்பட்டியில் சொந்த ஊர்னா அங்கேயே தான் நீங்கள் இருக்கணும். அதுதான் அவரோட சிந்தனை, அடிப்படை சிந்தனை அதான். அந்தந்த மாநிலத்துக்காரங்க அங்கங்கே இருக்கணும், அவங்களுக்கு தான் வேலை கொடுக்கணும். இப்போ நான் அதை எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் பாருங்க. இவங்க அப்பா பொள்ளாச்சிக்கு வேலைக்கு போகிறார், ஆசிரியராக வேலை செய்கிறார். அப்போ பொள்ளாச்சியில் இருக்கிற இன்னொருத்தருக்கு ஆசிரியர் பணி செய்ய முடிஞ்ச ஒருத்தருக்கு கிடைக்க வேண்டிய வேலையை இவங்க அப்பா வந்து வாங்கியிருக்கிறார். அது முதல் தப்பு, சரியா? நான் சின்ன பிள்ளை இருந்தப்போ எங்கள் ஊரில் ஒருத்தர் ஒரு டீனேஜில் இருந்தார். எனக்கு வந்து சொந்தக்காரங்க தான். அவரை வந்து கரியாம்பட்டியான்னு கூப்பிடுவாங்க. நான் என் அம்மாட்ட கேட்டேன், ஏன் இப்படி கூப்பிட்றாங்க? ஏன்னா நாங்கள் வந்து ஒரே ஊருக்காரங்க, ஆனால் அந்த பையனை மட்டும் கரியாம்பட்டியான்னு கூப்பிடுவாங்க. எனக்கு வந்து மாமா முறை. அப்போ எங்கள் அம்மா சொன்னாங்க, அந்த அந்த பையனோட அம்மா வந்து எங்கள் ஊரில் பிறந்தவங்க, அப்பா வந்து கரியாம்பட்டி. அப்போ அந்த பையனோட அடையாளமாக என்ன சொல்கிறாங்கன்னா, நீ வந்து கரியாம்பட்டிக்காரன், கரியாம்பட்டியா அப்படின்னு கூப்பிடுவாங்க. அப்போ நீங்கள் வந்து ஒரு கிராமத்துலேருந்து இன்னொரு கிராமத்துக்கு போனால் கூட உங்களோட அடையாளமாக உங்கள் சொந்த ஊரை தான் சொல்கிறாங்க, அப்பாவோட ஊரை தான் சொல்கிறாங்க, அம்மா ஊரை சொல்லலை, சரியா? அப்போ நீங்கள் பொள்ளாச்சிக்கு போனாலும் நீங்கள் தருமத்துப்பட்டியான்னு தான், சரியா? இப்போ நீங்கள் பொள்ளாச்சிக்கு போனதுனால பொள்ளாச்சியில் இருக்கிற ஏதோ ஒருத்தர் பாதிக்கப்பட்டிருப்பாரா? உங்கள் அப்பாவுக்கு கிடைச்ச வேலை இன்னொருத்தருக்கு கிடைக்க வேண்டிய வேலை. இப்போ நீங்கள் பொள்ளாச்சியிலே இருக்கீங்களா பாரிசாலன்? பொள்ளாச்சியை விட்டு நீங்கள் சென்னைக்கு வந்திருக்கீங்க. நீங்கள் சொல்லுங்கள், நியாயமாக பேசுங்க. நான் வந்து ஒரே அளவை வந்து எல்லாருக்கும் வைக்கிறேன், நீங்கள் நியாயமாக பேசுங்க. உண்மையிலே நீங்கள் பெரிய ஆள், நீங்கள் வந்து கல்யாணம் பண்ணிட்டீங்க, பெரிய பையன், அதனால நான் நாகரிகமாக கேள்வி கேட்குறேன். சின்ன பையனாக இருந்தால் நான் திட்டுவேன்.
நீங்கள் ஏன் சென்னை போனீங்க? நீங்கள் சென்னை பூர்வீக குடியா? சென்னை பூர்வீக குடிமக்கள் எவ்வளோ மக்கள் வசதியாக இருக்காங்க, எவ்வளோ மக்கள் அந்த கவர்மெண்ட் குவார்ட்டர்ஸ்ன்ற இடத்துல தங்கியிருக்காங்க. அது உண்மையிலே ஒரு நல்ல வீடா? அந்த வீட்டை சுற்றி சாக்கடையாக இருக்குது. அந்த மக்கள் நல்லா இருக்காங்களா? சீமான் சொல்கிறாரு, இந்த கல்லுக்குட்டை இது என்ன கண்ணகி நகருக்கு போயிட்டாங்கன்னா அவங்க தான் பூர்வீக குடிகள். நீங்கள் எதுக்குப்பா எல்லாரும் வந்து சென்னையில் போய் குடியிருக்கீங்க? உங்களோட தேவைக்காக. அங்கே நிறைய ஆஃபீஸ் இருக்குது, நிறைய காலேஜ் இருக்குது, நிறைய யூனிவர்சிட்டி இருக்குது. நீங்கள் போகிறீங்க, படிச்சுட்டு நீங்கள் சொந்த ஊர் போக வேண்டியதானே? ஏன் நீங்கள் பாரிசாலன் நீங்கள் ஏன் அங்கே போயிருக்கீங்க? பூர்வீக குடிமக்கள் எவ்வளோ வறுமையில் இருக்காங்க, அந்த மக்கள் எவ்வளோ கஷ்டப்படுறாங்க. ஒரு புறம்போக்கு இடத்துல போயிட்டு வீடு கட்டி அந்த பட்டாவுக்காக எவ்வளோ கெஞ்சிக்கிட்டு இருக்காங்க கவர்மெண்ட்டுக்கிட்ட. நீங்கள்லாம் மற்ற மாவட்டத்திலிருந்து சென்னைக்கு போகிறதுனால அந்த நிலம் வீட்டு மனையோட விலை அதிகமாக இருக்குது, வீடு அதிகமாக இருக்குது, வீட்டு விலை அதிகமாக இருக்குது, வாடகை அதிகமாக இருக்குது. உங்களால் அந்த பூர்வீக குடிமக்கள் எவ்வளோ பாதிக்கப்பட்டிருக்காங்க அதை நீங்கள் யோசித்தீங்கன்னா, நீங்கள் உண்மையிலே நேர்மையான ஆளாக இருந்தால் பாரிசாலன் பெட்டி சூட்கேஸ் எல்லாத்தையும் தூக்கிக்கிட்டு உங்கள் நாயெல்லாம் கூட்டிக்கிட்டு தருமத்துப்பட்டிக்கு போகணும். உங்களுக்கு சொந்த பூர்வீகம் தருமத்துப்பட்டி. இப்போவும் தருமத்துப்பட்டி நல்லா தான் இருக்குது, எனக்கு தெரியும். எங்கள் ஊர் வழியாக தான் அந்த பஸ் போகுது. உங்களால் அரை மணி நேரத்தில் திண்டுக்கலுக்கு வந்து வேலை செஞ்சுட்டு போக முடியும். நீங்கள் ஏன் போகக்கூடாது? எல்லாம் அவங்கவுங்க ஊருக்கு போயிடுங்க. நான் வந்து எனக்கு சொந்த ஊர் ஒன்று இருக்குது இந்தியாவில், நான் வந்துடுறேன். எல்லாரும் அவங்கவுங்க சொந்த ஊருக்கு போயிடுங்க. உங்களுக்கு என்ன பிரச்சனைனா வடநாட்டுக்காரங்க நிறைய பேர் வர்றாங்க. ஏன் வர்றாங்க? நீங்களாம் இன்ஜினியரிங் படிச்சிருக்கீங்க, கொஞ்சம் புத்தியாக பேசணும். நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற எத்தனை முதலாளிங்க வேலைக்கு ஆள் கிடைக்காம வெளியூர்ந்து கூட்டிகிட்டு வர்றாங்க. ஒரு ஆள் 12 மணி நேரம் வேலை செய்கிறாங்க. அந்த 12 மணி நேரம் வேலை செய்ய வச்சு அவங்களுக்கு சம்பளம் கொடுத்து கம்மியாக கூட சம்பளம் சிலர் கொடுக்குறாங்க. இந்த மாதிரி 12 மணி நேரம் வேலை செய்கிற அளவுக்கு அவங்க ஆரோக்கியமாக இருக்காங்களா? அவங்க அந்த அந்த வேலை செய்கிறவங்களாம் 50 வயசை தாண்டறதே கஷ்டம். ஏன் தமிழ் இளைஞர்கள் வேலை செய்யக்கூடாது? எல்லாரும் படிச்சிட்டீங்க, உங்களுக்கு வேலை ஆஸ்திரேலியாவோ அமெரிக்காவோ எங்கேயோ ஒரு இடத்துல வேலை கொடுக்குறாங்க. நீங்கள் வேலைக்கு அப்ளை பண்ணுறீங்க, வீசா கொடுக்குறாங்க, நீங்கள் வேலைக்கு போகிறீங்க. இதில் என்ன தப்பு இருக்குது? நாம என்னமோ திருட்டுத்தனமாக அந்த நாட்டுக்குள்ளே நுழைஞ்சிட்ட மாதிரி நீங்கள் பேசுகிறீங்க. அந்த மக்களை வந்து நீங்கள் வடநாட்டு மக்களை கூட்டிகிட்டு வந்து அவங்க குடியிருக்கிறதுக்கு இடம் கிடையாது. ஒரு ரூமில் 4-5 பேர் தூங்குறாங்க, சாப்பாடு கிடையாது. அவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த மக்கள் வேலை செய்கிறாங்க. இதெல்லாம் பாவம் இல்லையா?
இந்த மாதிரியெல்லாம் பாவம் செஞ்சுக்கிட்டு இருந்தால் அந்த கீழடி மாதிரி ஒரு நாளைக்கு நம்ம சிட்டியெல்லாம் மண்ணுக்கடியில் தான் போகும். நீங்கள் அப்படி சம்பாதிச்சு என்ன பண்ண போறீங்க தமிழ்நாட்டு முதலாளிகள்? நீங்கள் எல்லாரும் படிச்சிட்டீங்க. இன்ஜினியர் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் எவ்வளோ, எத்தனை லட்சம் பேர் தமிழ்நாட்டில் இருக்கீங்க சொல்லுங்கள்? எத்தனை பேர் மீம் கிரியேட்டர்ஸ் இருக்கீங்க? நீங்கள் உண்மையிலே உங்கள் இன்ஜினியரிங் படிப்பை விரும்பி படிச்சிருந்தா நீங்கள் வந்து யூடியூபராக இருப்பீங்களா? விவசாயத்தை காப்போம்னு மீம்ஸ் போடுறது போகிறது. உங்களுக்கு நிலம் இல்லாட்டி விவசாய நிலத்தை வந்து குத்தகைக்கு எடுத்து ஏதாவது வேலை செய்யுங்க, ஒரு 10 மாடு வளங்க, விவசாயத்தை காப்போம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ளேயே உட்காந்துக்கிட்டு மீம்ஸ் போடுறது. படித்த படிப்பு 4 வருஷம் எவ்வளோ செலவு பண்ணி உங்கள் அம்மா அப்பா படிக்க வச்சுருக்காங்க, எவ்வளோ கஷ்டப்பட்டு நீங்கள் படிச்சிருப்பீங்க. அந்த வேலைக்கு போகிறது கிடையாது. ஆனால் மீம் கிரியேட்டர்ஸ் ஏன் தெரியுமா? உங்களை பற்றி நான் சொல்கிறேன். உங்களுக்கு வெயிலில் போய் வேலை செய்ய இஷ்டம் இல்லை. வடநாட்டுக்காரங்க கஷ்டப்பட்டு வந்து வேலை செய்கிறாங்க. உங்களுக்கு வெயிலில் போய் வேலை செஞ்சால் வேர்க்கும் இல்லை, கஷ்டப்பட்டு வேலை செய்யக்கூடாது. அப்படியே ஏதாவது கம்ப்யூட்டர் சயின்ஸ் தெரிஞ்சுக்கிட்டு அப்படியே மீம்ஸு என்ன பண்ணுறீங்க? 5 நிமிஷம் வீடியோவுக்கு அரை மணி நேரத்துக்கு நீங்கள் கிராஃபிக்ஸ் பண்ணுறீங்க. இதான் உங்கள் வேலையா? பாரிசால நீங்கள் கூட தான் இன்ஜினியரிங் படிச்சிருக்கீங்க. ஏன் அந்த படிப்பை நீங்கள் விருப்பமெல்லாம் படிச்சீங்களா? உங்களோட படிப்புக்கேற்ற வேலைக்கு நீங்கள் போகிறது கிடையாது. அது படித்த பசங்க எத்தனையோ பேருக்கு வேலை கிடைக்கல தமிழ்நாட்டில். அவங்க வெளிநாட்டுக்கு வர்றாங்க, அவங்க போயிடுறானுங்க, பாஸ்போர்ட்டை மாத்துறாங்க. இதுக்கு பேர் பொறாமை. இந்தியா வெளிநாட்டில் இருக்கிறவங்க எத்தனை பேர் இந்தியாவில் இருக்கிறவங்களுக்கு கடன் கொடுத்துருக்காங்க தெரியுமா? அந்த பணம் வருதோ வரலையோ, அவங்க நல்ல எண்ணத்தோட பணம் கொடுத்து உதவி பண்ணுறாங்க இந்தியாவில் இருக்கிறவங்களுக்கு. அதனால வெளிநாட்டுக்கு போகிறவங்களெல்லாம் அவ்வளோ மரியாதை இல்லாமல் அவனுக்கு இவனுக்குன்னு பேசுறீங்க. என்னை விட உங்களுக்கு வயசு கம்மி. அப்போ நான் உங்களுக்கு தெரியும்ல திண்டுக்கல் மாவட்டத்தில் எப்படி பேசுவாங்கன்னு. எப்போ பேசட்டுமா? அப்படி போகிறானுங்க வர்றானுங்கன்றீங்க. எங்களுக்கு வந்து இந்தியாங்கிறது தாய்நாடு மாதிரி, அம்மா வீடு மாதிரி, இது மாமியார் வீடு மாதிரி. ஆனால் பாஸ்போர்ட்டை நாங்கள் அப்படியே தூக்கி போடுறது சந்தோஷப்படுறோமா? அப்படியெல்லாம் ஒன்றும் சந்தோஷப்படல. பாஸ்போர்ட் மாத்துறப்ப எப்படி இருக்குன்னு தெரியுமா? நம்ம நாட்டு பாஸ்போர்ட் இல்லாமல் இன்னொரு பாஸ்போர்ட் வாங்குறப்ப எப்படி எப்படி இருக்குன்னு தெரியுமா? அடுத்தவங்களோட பிரச்சனையை அடுத்தவங்களோட வலியை புரிஞ்சிக்க தெரிலன்னா அதுக்கு பேர் அறிவு இல்லை. ஆ நான் நீங்கள் பேசுறதுல சில விஷயங்களை ஒத்துக்கிறேன், நான் சில விஷயங்களை ஒத்துக்கல. நீங்கள் போய் இன்னொரு நாட்டை போய் ஆக்கிரமிப்பு செய்கிறீங்க, அதனால உங்களுக்கு அவங்கள வந்து கொன்றுவாங்க. இது என்ன பேச்சு? கவர்மெண்ட்டு அவங்களுக்கு வீசா கொடுக்குது, இந்த மாதிரி வேலை செய்கிறவங்க வாங்க எங்களுக்கு தேவைப்படுறாங்கன்னு கூப்பிடுறாங்க, வீசா வாங்கிட்டு அந்த நாட்டுக்கு போகிறாங்க. அப்போ பக்கத்து வீட்டில் இருக்கிற மைக்ரண்ட்டை பிடிக்காம ஒருத்தர் அடிச்சாங்கன்னா அது அவங்களோட குற்றம். அவங்க கவர்மெண்ட்டுக்கு எதிராக அவங்களே செயல்படுறாங்கன்னு அர்த்தம். நீ உண்மையில நல்ல தைரியசாலியாக இருந்தா அவங்க எதுக்கு இங்கே வர்றாங்க? இந்த தமிழ்நாட்டு கம்பெனிஸில் அவங்களுக்கு வந்து தங்க சரியான இடம் கிடையாது, சரியான சாப்பாடு கிடையாது. எவ்வளோ பாவம். நீங்கள் யாராவது வேலை செய்ய தயாராக இருக்கீங்களா? உங்களுக்கு அப்படியே ஷோவாக இருக்கணும், ஷோவாக ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு போயிட்டு போயிட்டு வேலை செஞ்சுட்டு வரணும்.
விவசாயத்தை காப்போம். விவசாயம் பண்ணுறவங்க வெயிலில் நாய் மாதிரி அலைஞ்சி திரிஞ்சு வேலை செஞ்சால் அந்த சாப்பாட்டை ஒழுங்காக மதிச்சு செய்கிறது கிடையாது. நீங்கள் வந்து நீங்கள் பேசுகிறது வந்து இனவாதம்னு நான் சொல்ல மாட்டேன். உங்களுக்கு வந்து அனுபவம் பத்தாதுன்னு நான் சொல்கிறேன். இப்போ நீங்கள் வந்து தர்மத்துப்பட்டியிலேருந்து பொள்ளாச்சிக்கு போகலாம், பொள்ளாச்சியிலேருந்து சென்னைக்கு வரலாம், தமிழ்நாட்டுக்குள்ளேயே நீங்கள் போய்கிட்டு இருக்கலாம். அப்போ நாங்கள் வந்து இப்போ பாஸ்போர்ட் வாங்குறப்போ நீங்கள் என்னென்னு பாஸ்போர்ட் கொடுக்கணும்? இந்தியா டூரிஸ்ட் பர்பஸ் ஒன்லி அப்படின்னு ஒரு பாஸ்போர்ட் கொடுக்கணும். எல்லாருக்கும் அப்படியே கொடுத்துருங்க, யாரும் வெளிநாட்டில் போய் செட்டில் ஆக மாட்டாங்க. இல்லாட்டி சொல்லுங்க, துபாயில் மாதிரி, துபாய் இந்த அரபு கண்ட்ரீஸில் மாதிரி இந்த வேலை செய்ய போகிறாங்கல்ல, அவங்க ஆண் மட்டும் வேலை செய்யணும், குடும்பத்தை கூட்டிகிட்டு போகக்கூடாதுன்னு ஒரு சட்டம் போடுங்க எல்லா நாட்டிலையும். நான் இந்தியாவில் இருப்பேன். இல்லை பாரி வந்து சொல்கிறது சரி, நான் சொல்கிறது தப்புன்னா அந்த பையனுக்கு நான் சொல்கிறேன், எப்படி சிந்திக்கணும்னு நான் சொல்கிறேன். ஒரு மாவட்டத்துலேருந்து ஒரு மாவட்டத்துக்கு போகிறது தப்பு இல்லை. ஒரு கிராமம் இங்கே பாருங்க, பக்கத்து கிராமத்துலேருந்து எங்கள் சொந்த கிராமத்துக்கு வந்து குடியிருக்கிற பையனை கூட அந்த ஊர் பையனோட பேரை சொல்லி தான் கூப்பிடுவாங்க. அம்மா அப்பாவை சொல்ல மாட்டாங்க. அந்த பையனுக்கு உணர்த்துறாங்க, நீ அந்த ஊருக்காரன். சும்மா விளையாட்டு கூட சொல்லுவாங்க, இந்த ஆந்திரா ஒட்டையா அப்படின்னுவாங்க. அப்போ உன்னை பார்த்து எங்கள் ஊருக்கு நீ வந்தீன்னு வச்சுக்க, எல்லா கிராமமும் அப்படித்தான் இருக்குது, எங்கள் ஊர் மட்டும் கிடையாது. நீ வந்து தர்மத்துப்பட்டியான், நீ பொள்ளாச்சி போயிருக்க, நீ அங்கே போனதே தப்பு. நீ பூர்வீக குடிகளை மதிக்கணும்னு நீ சொன்ன, அந்த நாட்டுக்காரங்களை மதிக்கணும்னா நீங்கள் சென்னையில் இருக்கிற எல்லாரும் சொந்த ஊருக்கு கிளம்பி போங்க. நான் என் சொந்த ஊருக்கு போய்க்கிறேன். எப்படி உலகம் வேலை செய்ய நடந்துக்கிட்டு இருக்குன்னே தெரியல. ஆஸ்திரேலியாவில் வேலை செய்ய வாங்கன்னு கூப்பிடுறாங்க, அதனால வர்றாங்க. அப்புறம் இப்போ வேலை செஞ்சுக்கிட்டு சம்பளம் வாங்கிட்டு இருக்கிறப்போ வந்து நீ ஏன் வந்தேன்னு கேட்டால் என்ன பேசுறீங்க நீங்கள்? நீங்கள் வந்து இன்ஜினியரிங் படிச்சிருக்கிறதுக்கும் உங்களோட சிந்தனைக்கு ஏதாவது சம்மந்தம் இருக்கு? முதல்ல படித்த படிப்புக்கு அந்த வேலையை போய் பாருங்க. நான் தமிழ் இலக்கியம் படிச்சிருக்கேன், நான் தான் யூடியூபராக இருக்கணும். நீங்கெல்லாம் யூடியூபுக்கு வர்றதுனால தான் எப்படி இருக்கு தெரியுமா? நயன்தாரா 2 குழந்தை தூக்கிட்டு போகிறதெல்லாம் பெருசாக பேசிக்கிட்டு இருக்கீங்க. என்னை பொறுத்தவரைக்கும் அது செய்தி கிடையாது. தான் பிள்ளைய தானே தூக்கிட்டு போகிறாங்களாம். பின்ன என் பிள்ளைய நான் தூக்காம பின்ன பக்கத்து வீட்டுக்காரங்க தூக்குவாங்க? தான் பிள்ளைய தானே தூக்கிட்டு போகிறது வந்து நல்ல விஷயம். அடுத்தவங்களை கூலி கொடுத்து குழந்தை தூக்கிட்டு வான்னு சொல்கிறது தான் அநாகரிகம். அதை ஒரு செய்தின்னு போடுறீங்க பாருங்க. உங்களை மாதிரி எங்க நாங்கள் செய்ய வேண்டிய வேலை நீங்கள் செய்கிறதுனால தான் தப்பு தப்பாக செய்தியெல்லாம் போடுறீங்க. உங்கள் படிப்புக்குரிய வேலையை போய் செய்யுங்க தம்பி. எவ்வளோ பேர் வேலை இல்லாமல் உட்காந்துருக்கீங்க? உங்களை ஆஸ்திரேலியாவில் வேலை கொடுக்குறோம் வான்னு கூப்பிட்டா வரமாட்டீங்களா? மீம் கிரியேட்டர்ஸுங்கிறது ஒரு கோர்ஸா உங்களுக்கு? நீங்கள் எதுக்கு அந்த வேலையை செய்கிறீங்க? நீங்களாம் அந்த வேலையை செய்கிறனால தான் எங்களுக்கு வந்து வியூஸும் வர மாட்டேங்குது, சப்ஸ்கிரைபரும் வர மாட்டேங்குது.
நான் 4, 5 வருஷம் படித்தேன், பிரயோஜனம் கிடையாது. நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்க? சில்லியா, ரொம்ப காமெடியா 2K kids கல்யாணத்தை பாருங்க. அதன் வீடு வேறு வீடியோவில் பேசுகிறேன். 2K kids கல்யாணத்தை பாருங்க, அதை பாருங்க, இதை பாருங்கன்னு காமெடி பண்ணிட்டு இருக்கீங்களே, நீங்கள் அதுக்கு தான் போயிட்டு இன்ஜினியரிங் காலேஜில் படிச்சீங்களா? ஒரு தெளிவு கிடையாது, ஒரு சிந்தனை கிடையாது. இப்போ ஃபியூச்சரில் என்ன மாதிரி நடக்கும் உலகம்னு தெரில. அந்த வடநாட்டிலேருந்து வர்ற பசங்கள்லாம் பாவம். அவன் குடும்பத்தை விட்டுட்டு சாப்பாடு இல்லாமல், ஒழுங்காக தூங்குற இடம் இல்லாமல், கிறுக்கு பிடிச்சி போய் அது பான் பராக்கு போட்டுக்கிட்டு நீங்கள் போய் வேலை செய்ய வேண்டியதானே? எந்த ஒரு நாடு எந்த ஒரு மாநிலமும் அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்க செஞ்சால் எதுக்கு இன்னொரு ஆள் வர்றாங்க? நீங்கள் ஒரு நாகரிகமான சமூகமாக நீங்கள் தான் வீட்டு பிளேட்டு, தான் வீட்டு அழுக்கு துணியை துவைக்காம இன்னொருத்தர் கூட்டி வந்து துவைக்கணும்னு நினைக்கிறீங்க பார்த்தீங்களா? வேலைக்காரங்களை வச்சுக்கிட்டு நீங்களாம் நாகரிகமான சமூகமா? ஆஸ்திரேலியாவில் பாருங்க, வேலைக்காரங்களே கிடையாது. அவங்க வீட்டு பிளேட்டை அவங்க தான் கழுவுவாங்க, அவங்க துணியை அவங்க தான் துவைப்பாங்க. நாகரிகத்தை பற்றி பேசக்கூடாது. யாதும் ஊரே யாவரும் கேளீர், அதுக்கு உங்களுக்கு எந்த சம்பந்தம் கிடையாது. நான் வந்து சும்மா என்னை வெறுப்பேற்றக்கூடாது சொல்லிட்டேன். அது யாவரும் கேளீர்னு என்ன அர்த்தம்? பாரிசாலன் பேசுறது வந்து நியாயமே கிடையாது. நீங்கள் வந்து உங்கள் தமிழ்நாட்டில் இருக்கிற, அதாவது நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற முதலாளிகள்கிட்ட பேசணும். ஏன் நீங்கள் வேலைக்கு வைக்கிறீங்கன்னு கேட்கணும். ஏற்கனவே இத்தனை இத்தனை பயலுக வேலை இல்லாமல் உட்காந்துருக்கானே அவனுக்கு கொடுன்னு சொல்லணும். நாங்கள் வெளிநாட்டுக்கு போனோன்னா போகிறானுங்க வர்றானுங்க, பாஸ்போர்ட்டை தூக்கி போடுறானுங்க. உன்னால் வெளிநாட்டில் இருக்கிறவங்களோட ஃபீலிங்ஸை புரிஞ்சிக்க முடியலையே, அதுக்கு பேர் என்ன? அறிவின்மைன்னு தான் சொல்லணும். அறிவினால் ஆகுவதுண்டோ தன்னை பிரிது நோய் தன்னோய் போர் போற்றா கடை. மற்ற இன்னொருத்தரோட பிரச்சனையை வந்து உன்னால் புரிஞ்சிக்கவே முடியலன்னா நீ வந்து எமோஷ்னலி அன்எஜுகேட்டட். ஓகே, புரியுதா நான் பேசுறது? வெளிநாட்டில் இருக்கிற எல்லாரும் வந்து சந்தோஷமா இருக்காங்க. அப்புறம் அங்கே உட்காந்துக்கிட்டு இக்கரைக்கு அக்கறை பச்சை மாதிரி பொறாமப்பட்டுக்கிட்டு உட்காந்துருக்கீங்க. நாங்கள் இந்தியாவுக்கு வந்தோன்னே எங்களுக்குன்னு ஒரு வீடு இருக்குது, எங்களுக்குன்னு ஒரு ஊர் இருக்குது, நாங்கள் போய்க்குவோம். நீ தருமத்துப்பட்டிக்கு போகணும், மரியாதை போயிடு சொல்லிட்டு. சும்மா வந்து அவனுங்க வெளிநாட்டில் இருக்கிற என்னை விட 10-20 வயசு பெரியவங்க, 50 வயசு பெரியவங்க கூட இங்கே இருக்காங்க. நீ அவனுங்க இவனுங்கன்னு பேசுகிற? தம்பி, உனக்கு கல்யாணம் ஆகிருக்கனால நான் இதோட நிறுத்திக்கிறேன், இல்லைன்னு வச்சுக்கோ வேற மாதிரி பேசுவேன். நன்றி, வணக்கம்.